வணக்கம், உங்களுக்காக Selvaraj. இந்த பதிவு ஒரு பயிற்சி நோக்கத்துக்காக மட்டும்தான் கொடுக்கப்படுது. அதனால் தயவுசெய்து இது என் ரெக்கமெண்டாக எடுத்துக்காதீங்க, பயிற்சிக்கு மட்டும் பயன்படுத்துங்க. வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். இது வந்து நம்மளுடைய யூடியூப் சேனலுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா Telegram லிங்க்கும் கொடுத்துருக்கேன். இதில் Telegram லிங்க்கில் வந்து டெய்லி வந்து நிஃப்டியோட அப்டேட் வந்து கொடுத்துட்ருக்கேன். ஓப்பன் மார்க்கெட்லேயே கொடுத்துட்ருக்கோம். மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே இதை வந்து நீங்கள் ட்ரேடிங் கூட பயன்படுத்த முடியும், பார்த்துக்குங்க. கனெக்ட் ஆகி ஃபாலோ பண்ணி பாருங்கள், தெரியும் எப்படி இருக்குன்னு. அதுக்கடுத்து புதுசாக இருந்தீங்கன்னா, பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த புதியவர்களுக்காகனு கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, இதையும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒரு 13 வீடியோ கொடுத்துருக்கேன். இதில் நம்மளுடைய கோர் கான்செப்ட் கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கேன். இது ஒன் பை ஒன்னாக பாருங்கள். பொறுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிடும். Trend, support, resistance and trend line கொடுத்துருக்கேன். அதை அப்படியே ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பண்ண பண்ண உங்களுக்கு ஈஸியாக புரிய ஆரம்பிச்சிடும். முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் இது புரியும். அதே வந்து ஆல்ரெடி ட்ரேடர்ஸ்னால் அதை தவறாமல் பார்க்க வேண்டிய பாருங்கள். இதில் வந்து நிறைய விஷயம் கொடுத்துருக்கேன். இதையே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு போதுமானது. வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். கோல்டு இன்றைக்கி என்ன நடந்திருக்கு, XAUUSD, அதாவது டாலரில் நம்ம கோல்டு பார்த்துட்ருக்கோம். இது டெய்லியுமே அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம், என்ன நடக்குதுன்னு பார்த்துட்ருக்கோம். அதை இன்றைக்கி கண்டினியூவாக பார்ப்போம் என்ன நடந்திருக்குன்னு. இது ஆல்ரெடி வந்து 1 ஹவரில் இருக்குது. 1 ஹவர் சார்ட் வந்து நம்ம இந்த கண்டினியூவாக பார்த்துட்ருக்கோம். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா 1 ஹவர் சார்ட்டில் ஒவ்வொரு டைம் வந்து ஒரு கன்சல்டேஷனுக்கு முன்னாடி ஒரு நல்ல மூவ்மெண்ட் கொடுத்துருக்கு. இங்கே வந்து மண்டே ஓப்பன் ஆனது வந்து ஒரு நல்ல கன்சல்டேஷன், ஒரு டே ஃபுல்லாக அப்படியே இருந்துட்டு அப்படியே தூக்கணும் தான் மறுபடியும் அடுத்த ரேஞ்சில் கொண்டு போய் நிறுத்த வச்சிருக்கான். இங்கே ஒரு இருந்த ஒரு கன்சல்டேஷன் மாதிரியே இங்கே ஒரு கன்சல்டேஷன், இது சின்ன கன்சல்டேஷன் தான் ஆயிருக்கு. தூக்கி கொண்டு போய் மேலே நிறுத்தியிருக்கான். இப்போது கன்சல்டேஷன் சொல்ல முடியல, பட் வந்து ஒரு இவ்வளோ தூரம் மேலே போனதுக்கு ஒரு கரெக்ஷன் நடந்துகிட்ருக்கு, அவ்வளோதான். இப்போ ட்ரெண்ட் ஓவராலாக பை ட்ரெண்ட். இப்போ இவ்வளோ தூரம் மார்க்கெட் டக்குன்னு பூம் ஆயிருக்கு, அதுக்கு ஒரு கரெக்ஷன் கொடுத்துட்ருக்கா இப்போ, அவ்வளோதான். அப்படி தான் கணக்கு நம்ம வச்சுக்கணும். அப்போது கீழே வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்திருக்கு பாருங்க, இந்த லெவல்த்து எடுத்திருக்கான். அதாவது இங்கிருந்து அப்படியே பறந்தவன் இங்கே வந்து ஒரு சின்ன ஜர்க்காக இருக்கான் பார்த்தீங்களா, அந்த லெவல் வரைக்கும் ரிட்டர்ன் வந்திருக்கான். இப்போ இது எல்லாம் கவனிக்கணும் நம்ம. மார்க்கெட் வந்து பாருங்க, இங்கிருந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து அப்படியே ஒரே மூவ் கொடுத்தவன் இங்கே ஒரு சின்ன ஜர்க்கு, இங்கே போய் கொஞ்சம் ஜர்க் ஆயிருக்கான், இங்கே கொஞ்சம் ஸ்லோவாயிருக்கான். அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூவ் கொடுத்து மறுபடியும் இங்கே ஒரு சின்ன ஜர்க் ஆயிருக்கா. இப்போ அந்த ஜர்க்கு தான் இப்போ வந்திருக்கா. ஃபர்ஸ்ட் இங்கிருந்து ஒரே மூவாக இல்லைங்களா, அப்போ வந்து இந்த இடத்துல தான் வந்து அடுத்த கன்சல்டேஷன் நடந்திருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 மணி நேரம், 5 மணி நேரம் இங்கே மார்க்கெட் நின்றுருக்கான். அப்போ அந்த இடத்து வரைக்கும் மார்க்கெட் வந்திருக்கு. இங்கே வந்து கண்டினியூ மேலே கொண்டு போனது, இங்கே ஒரு 5-6 மணி நேரம் நின்ன இடத்து வரைக்கும் மார்க்கெட்டு கீழே கொண்டு வந்திருக்கான். அந்த இடத்துக்கு வந்துட்டு மறுபடியும் சப்போர்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் மார்க்கெட் மேலே திரும்பி இருக்கான்.
இப்போ இங்கேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா மேலே வந்த மார்க்கெட்டு ஒரு ஹை வச்சுட்டு அங்கே நிற்க முடியாமல் கீழே வந்து க்ளோஸ் பண்ணுறான். அதுக்கு பின்னாடி மறுபடியும் மேலே ட்ரை பண்ண மார்க்கெட்டு இந்த ஹைக்கு போக முடியல. இது எல்லாம் கொஞ்சம் நுணுக்கமாக பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஐடியா கிடைக்கும். கொஞ்சம் ஜூம் பண்ணியே காட்டுறேன். நல்லா மேலே வந்த மார்க்கெட்டு இங்கே கொஞ்சம் கீழே வந்து மறுபடியும் மேலே போய் இவ்வளோ தூரம் போனது, அங்கிருந்து கீழே ஒரு ரெட் கேனில் முடிச்சிருக்கான். இது வரைக்கும் பாருங்கள் எந்த அளவுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய கேனல் வந்து தானே இங்கே இது வரைக்கும் செக் பண்ணி பாருங்கள். இங்கிருந்து எங்கேயுமே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா டவுன் சைட் கேனல் ஒன்று இண்டிகேட் பண்ணியிருக்கான். அப்புறம் அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மேலே மூவ் பண்ணது அந்த ரேஞ்சுக்கு போக முடியல. அதுக்கு பின்னாடி அதே சேம் சைஸ் கேண்டில் இங்கே கொடுத்துருக்கான். இந்த இடத்துல விழுந்த கேண்டில் மாதிரியே இங்கே அதை விட கூட கொஞ்சம் பெரிய கேண்டிலாகவே கொடுத்துருக்கான். இது கூட கொஞ்சம் மேலே போயிட்டு அப்புறம் கீழே வந்து முடிஞ்சிருக்கு. இந்த கேண்டில் ஓப்பன் ஆனதுலேருந்து கீழேயே வந்து முடிஞ்சிருக்கு. அப்போ பாருங்கள், அடுத்து கண்டினியூட்டி பாருங்கள், அப்படியே வந்து இந்த கேனில் ஒன்றும் அவ்வளோ ஃபோர்ஸ் கேனல் கிடையாது. ஆனால் வந்து ஒரு down side candle, down side தான் இண்டிகேட் பண்ணுது. அகெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கேனல் விழுந்தால் கூட இந்த டவுன் சைடு கேனலில் பிரேக் பண்ணுற அளவுக்கு ஃபோர்ஸான கேனல் இல்லை. அதுக்கு பின்னாடி அதை விட ஒரு நல்ல ஃபோர்ஸ். அதாவது இது வரைக்கும் பார்த்ததில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அப்சைட் கேனில் இது ஒரு நல்ல டவுன் கேனலாக கொடுத்தது. அதே மாதிரி இங்கே பாருங்க, இந்த கேனல் நல்லா ஃபோர்ஸ் கேண்டில். அப்போது இந்த கேண்டிலை விட இது பவர்ஃபுல்லாக கொடுத்துருக்கான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரேஞ்ச் வந்து இந்த ரேஞ்ச் தான். இந்த ரேஞ்சை தொட்டுட்டு மார்க்கெட்டு மறுபடியுமே ரிவர்ஸ் திரும்பி தான் பார்க்குறேன். ட்ரெண்டு பை ட்ரெண்டு தானே, அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் மூவ் பண்ணுறான். மேலே போனது மறுபடியும் மறுபடியும் பாருங்க வந்து மேலே போய் கீழே வந்து மேலே வந்து இப்படி நின்றுருக்கான். அதாவது கண்டினியூட்டி கேனல் கிடையாது. இதுலேருந்து வந்து அடுத்து டவுன் கேனலா அப்படி இல்லை. அதுக்கு அடுத்து red candle, sorry green candle போயிட்டா மறுபடியும் ரெட் கேண்டில். ரெட் கேண்டில் வர்றது பாருங்கள், இந்த ரெட் கேண்டில் வந்துருக்குது. ஆனால் இந்த லோ கீழே போக முடியல. லோங்கிறது இதுதான், பாடி லெவல் இது. அந்த லெவலோட மறுபடியும் மேலே திரும்புகிறான். அப்போது ட்ரெண்டு வந்து பை ட்ரெண்ட்லேருந்து விட்டு கொடுக்க மாட்டேங்கிறான், விட்டு கொடுக்க மாட்டேங்கிறான். கீழே வந்தாலும் ஒரு லெவல் சப்போர்ட் எடுத்துகிட்டு அவன் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டுருக்கான். அப்போது கீழே வந்தால் ஒரு சப்போர்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் மேலே போயிடுவான்னு தெரியும் நம்மளுக்கு. இதே தான் அப் சைடு டவுன் சைடு எல்லா சைடும் நடக்குது. சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸுங்கிறது பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் போனது, அதுக்கு பின்னாடி இது போய் கட் பண்ண முடியல பார்த்தீங்களா? அப்போவே வந்து மார்க்கெட் கொஞ்சம் ரிவேர்ஸ் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் 5 நிமிஷம் பார்ப்போம் ட்ரேடுக்கு எப்படி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்குன்னு.
ஓகே, 15 நிமிஷத்துல தான் பார்க்குறோம் நம்ம. இங்கே பாருங்கள், இங்கிருந்து 1 ஹவரில் பார்த்தோம்ல அதே தான் போன வேகம், இங்கே வந்த வேகம் பார்த்துக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா கண்டினியூ 3 கேண்டில். அப்போ அந்த கேண்டிலை பிரேக் பண்ண முடியல அகைன். அப்போ அதுலேருந்து ஸ்டெப் வைக்க ஆரம்பிச்சிட்டான். எப்படி வந்திருக்கான்னு கவனிச்சு பாருங்கள். ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் வந்திருக்கான். இங்கே பாருங்க, ஒவ்வொரு பக்கமும் லோ உடைச்சிட்டு வந்த இடத்துல இங்கே லோ உடைக்கல, அதை கவனிக்கணும். ஆனால் ஹையும் உடைக்கல. அப்போ மார்க்கெட் இதுக்குள்ளே கன்சல்டேஷன் ஆகுறான். இன்றைக்கி மார்னிங் ஓப்பன் ஆன டைம்லேருந்து இதுக்குள்ளே கன்சல்டேஷன் ஆகிட்டு இருக்கான். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஆனால் ஓவரால் ட்ரெண்ட் பை, அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அப்போ மார்க்கெட் அதுக்கு தகுந்தது தான் ரியாக்ட் பண்ணும் அப்படின்னு மட்டும் தெரிஞ்சுக்குங்க. கோல்டு, நம்மளுடைய MCX gold என்ன நடந்தது நேற்று? 10 கிராம் கோல்டோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1,53,000 ரூபாய் இப்போ இருக்குது. 10 கிராம் 24 கேரட் கோல்டோட ரேட்டு. இப்போ நம்ம வந்து அந்த XAUUSD பார்த்தே வந்து நம்மளுடைய மார்க்கெட்டை MCX ஈஸியாக ட்ரேட் பண்ண முடியும். அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. அதுக்கு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ எல்லாமே இந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸில் ஒர்க் ஆகுது. இதை தாண்டி எது நடக்கல. நீங்கள் வந்து இதை பார்க்குறது எல்லாமே வந்து ஒரு சார்ட்டாக நினச்சி பாருங்கள். இது வந்து கோல்டு, குரூட் ஆயிலு அப்படியெல்லாம் நினச்சி பார்க்காதீங்க. ஒரு சார்ட் அப்படின்னு நினச்சிட்டிங்கனாவே உங்களுக்கு நல்ல ஐடியா கிடைக்கும். பாருங்கள், ட்ரெண்ட் லைன் போட்டாலும் இங்கே மேட்ச் ஆகும். ஓகே, இந்த பதிவு பிடிச்சதுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக அடுத்த பதிவில் மறுபடியும் பார்ப்போம்.